வணக்கம், AGILAM JEYABALEN பேசுகிறேன். ஏற்றுமதி வியாபாரம் சம்பந்தமாக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். போன எபிசோடில் பொருள் தேர்ந்தெடுக்கிறதும் நாடு தேர்ந்தெடுக்கிறதும் பற்றி பேசியிருக்கோம். பொருள் தேர்ந்தெடுக்கிறதுல என்னென்ன புது மாதிரியான முறைகளெல்லாம் பின்பற்றி செய்யலாம்ங்கிறத விரிவாக சொன்னேன். நாட்டை தேர்ந்தெடுக்கும் போது அதுவும் மிக கவனமாக தேர்ந்தெடுக்குமே தவிர, ஒரு பொருளை நல்ல வாய்ப்புள்ள வி விற்பனை செய்வதற்கு, ஏற்றுமதி செய்வதற்கு வாய்ப்புள்ள பொருளை தேர்ந்தெடுத்துட்டு அது சரியில்லாத நாட்டுக்கு ட்ரை பண்ணோம்னா வெற்றி கிடைக்காது. அப்போ தேர்ந்தெடுக்கக்கூடிய பொருளும் சரியானதாக இருக்கணும், தேர்ந்தெடுக்கக்கூடிய நாடும் சரியானதாக இருக்கணும். அது one product one country, O P O C, one product one country, இந்த முறையில் இருக்கணும்னு போன கிளாஸில் போன எபிசோடில் சொல்லியிருக்கேன் நான். இப்போது இந்த நாடு தேர்ந்தெடுக்கும் போது மிக கவனமாக இருக்கணும். பொதுவாகவே ஏற்றுமதி வியாபாரத்தில் என்ன பொருளை விற்கிறோம், எந்த நாட்டுக்கு விற்கிறோம், என்ன விலைக்கு விற்கிறோம், எந்த முறையில் பேமெண்ட்டு வசூலிக்க போகிறோம், இதெல்லாம் முடிவு பண்ணுறது சும்மா மேலெழுந்த வாரியாக பண்ணக்கூடாது. கவனமாக பரிசீலனை பண்ணி யோசித்து பல விவரங்களை அனுசரித்து பல பேரை சந்தித்து அவங்களுடைய யோசனையெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுறது தான் நல்லது. இல்லைன்னா வெற்றி கிடைக்காது. அதில் முக்கியமாக நமக்கு பொருளை உற்பத்தி செஞ்சு தர்ற மேனுஃபேக்சரர், அதே போல் நம்ம சரக்குகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடிய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்டல் லைசன்ஸ் வாங்கிய கஸ்டம்ஸ் ஹவுஸ் ஏஜென்ட்டுங்க, இவங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் மிக சரியானதாக அமைய வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா வெற்றியில் பெரிய கேள்விக்குறியாக போகுங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உற்பத்தி செய்கிறவர் பேக்வேர்டு இன்டகிரேஷன், அவற்றை உற்பத்தி பண்ணி தர சொல்லி வாங்கி தான் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ உற்பத்தி பண்ணி தரப்போகிறவரை பற்றிய பேக்வேர்டு இன்டகிரேஷன், வாங்க போகிற நாட்டில் உள்ள பையர்ஸை பற்றிய ஃபார்வேர்டு இன்டகிரேஷன், இது ரெண்டுமே கோயின்சைடாக போகணும். மிக சரியான முறையில் தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதே போல் விற்கக்கூடிய பொருளை எவ்வளோ லாபம் நிர்ணயம் பண்ணணும், எந்த முறையில் பேமெண்ட்டு கலெக்ட் பண்ணணும், இதெல்லாம் கவனமாக செஞ்சால் வெற்றி பெறுவது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த நாட்டை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு சில தகவல்கள் இந்த எபிசோடு மூலமாக சொல்ல விரும்புகிறேன். அதை கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. அதாவது ஒரு பொருளை எந்த நாட்டுக்கு விற்க போகிறோங்கிறது வெற்றியை ரொம்ப தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்.
நீங்கள் சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவுக்கு வலது கை பக்கம் இருக்குது, ஆப்பிரிக்க நாடுகள் இந்தியாவுக்கு இடது கை பக்கம் இருக்குது. இந்த ஆப்பிரிக்க நாடுகள், அமெரிக்கா, இது ஐரோப்பிய நாடுகள், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள் மிகவும் பின்தங்கிய மா மா நாடுகள். ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே இருபத்தி ஏழு நாடுகள் இருக்குது, எல்லாம் முன்தங்கிய முன்னேறிய நாடுகள். ஆப்பிரிக்க நாடுகள் ஐம்பதுக்கு மேலே இருக்குது, அதெல்லாம் பின்தங்கிய நாடுகள். இங்கே விற்கிறதும் அங்கே விற்கிறதும் ஒன்றும் கிடையாது. ஒரு ஏழை மக்கள் நிறைஞ்ச இடத்துல ஒரு விற்கிறதுக்கும் ஒரு ஏசியை விற்கணுன்னா ஒரு வசதியானவங்ககிட்ட தான் விற்க முடியும். ஓலை விசிறியை கொண்டு போய் வசதியானவங்ககிட்ட விற்க முடியாது. ஓலை விசிறியை ஏழைகள்கிட்ட தான் கொண்டு போய் விற்க முடியும். ஸோ இந்த மாதிரி வேறுபாடுகள்லாம் இருக்குது. அப்போது எந்த நாட்டை தேர்ந்தெடுக்கிறோம், அந்த விற்கக்கூடிய பொருளை வாங்குவதற்கு வாய்ப்புள்ள நாடு எது, அங்கே வாங்கக்கூடிய பையர்கள் யார் யார் இருக்கா, இப்படிங்கிறதெல்லாம் கவனம் செலுத்தி கூட்டி கழித்து கவனமாக தேர்ந்தெடுக்க முடிவு பண்ணணுமே தவிர மேலிருந்து வாரியாக பண்ணிங்கன்னா பிரயோஜனமாக இருக்காது. அப்போ நாடுகள்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நீங்கள் கவனித்து பார்க்கணும். அந்த நாடு இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கா, ரொம்ப தூரத்தில் இருக்கா? அந்த சரக்கை அனுப்பி வைக்கும்போது வாங்குறவர் அந்த செலவுகளெல்லாம் சேர்த்து தான் அவற்றை அவற்றை தான் நம்ம விலையில் சேர்த்து தான் விற்க போகிறோம். டிரான்ஸ்போர்ட் காஸ்ட், அனுப்பக்கூடிய செலவுகள் எவ்வளோ வருதோ அதெல்லாம் அந்த விலையில் சேர்த்து தான் இது பண்ண போகிறோம். அப்போ அந்த விலையெல்லாம் அதில் சேரும்போது பொருள் வந்து இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, ஏதோ ஒரு கழுதை காப்பணம் சுமகூலி முக்காப்பணம்னு எல்லாம் நான் சின்ன வயசில் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து அனுப்பக்கூடிய செலவு ரொம்ப அதிகமாக வந்துச்சுன்னா வாங்குறவங்க கொஞ்சம் யோசிப்பாங்கள்ல, நம்மளும் யோசிப்போம்ல. யோசிச்சு பாருங்கள். பக்கத்து நாடாக இருக்கிறது நல்லது. இந்த பொருள் பயன்படுத்துறதுக்கு பொருத்தமான நாடு எது? அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் நாளுக்கு நாள் மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே வருது. இப்போ நீங்கள் உள்ளூர்லேயே, இந்த இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டிலேயே, நான் மதுரையில் இருக்கேன், நாற்பது வருஷமாக மதுரையில் தான் இருக்கேன். இந்த மதுரையில் முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்த நிலவரம் வேறு, இன்றைக்கி இருக்கிற நிலவரம் வேறு. நீங்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஹோட்டலில் போய் சாப்பிட போனால் ஃப்ரீயாக இருக்கும் ஹோட்டல். இப்போ எந்த ஹோட்டலுக்கு போனாலும் கூட்டம் கூட்டமாக இருக்குது. ஹோட்டலுக்கு போய் சாப்பிடக்கூடிய அந்த பண்பாடு கலாச்சாரம் ரொம்ப மாறி போயிருக்கு. வீட்டில் சமைக்கிறத விட ஹோட்டலில் போய் சாப்பிட்றது. அதே போல் ஹோட்டலில் இருந்து வீட்டுக்கு டெலிவரி கொண்டு வந்து கொடுக்குறதுக்கான ஏற்பாடு இதெல்லாம் முந்தி நினச்சே பார்த்ததில்லை. இப்போ நிறைய இருக்குது. வீட்டுக்கே டெலிவரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மருந்து பொருட்கள், மளிகை சாமான்கள், இந்த மாதிரி பொருள்லாம் வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரி தரோம். ஆச்சரியமாக இருக்குது என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுக்கிட்டே வருதுன்ட்டு. நான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் போய் ஒரு மாத்திரை வாங்கிட்டு வந்தேன் என்னுடைய ஓன் யூஸுக்கு. ஒரு மாதம் கழிச்சு அங்கேருந்து மெடிக்கல் ஸ்டோர்னு ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் மெடிக்கல் ஸ்டோருக்கு வரவே இல்லையே, மருந்து எதுவும் தேவைப்படுதா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள்.
ஒரு கடையில் போய் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் ஒரு க சாமான்லாம் வாங்கிட்டு பில் போட்டு கொண்டு வந்தால் அந்த பில் போட்டதில் இருந்து டெய்லி ஏதாவது மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, கஸ்டமரை அட்ராக்ட் பண்ணுறதுக்காண்டி. இந்த கல்ச்சர்லாம் முந்தி கிடையவே கிடையாதே. அதே போல் முன்பு உபயோகித்த பொருட்கள் இப்போ உபயோகிக்கிறதில்ல. நிறைய மாற்றங்கள், இடத்துக்கு இடம் மாற்றங்கள் ஏற்படுது. நீங்கள் மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவுக்கு பத்து பூக்கடை, பூ வியாபாரம் பண்ணக்கூடிய பூக்கடைகள் இருக்குது ஒரு தெருவுக்கு. ஆனால் பெங்களூரில் போய் என்டையர் சிட்டி சுற்றினாலும் பூக்கடையே பார்க்க முடியல. அங்கே உள்ள கல்ச்சர் அது மாதிரி, இங்கே உள்ள அது கல்ச்சர் மாதிரி. அதே மாதிரி பெண்கள்லாம் முந்தியெல்லாம் நீங்கள் பழைய காலத்து சினிமாவில் பழைய காலத்து நல நிலவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலையை பின்னி பூ வச்சு சடை போட்டு போகிற பெண்களை தான் எங்கேயுமே பார்க்க முடியும். இப்போ அந்த மாதிரி பெண்களை பார்க்குறதே அரிதாக இருக்குது. எல்லாம் தலைவெறி கோலமாக தான் அப்படியே வர்றாங்களே தவிர அது கல்ச்சர்னு சொல்கிறாங்க. அதே போல் உடை போடக்கூடிய உடைகள், சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள், இருக்கக்கூடிய வீடுகள். முந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பது அறுபது வயசு நெருங்குற ஸ்டேஜில் தான் சொந்தமாக வீடு வேணுங்கிற நினப்பே வந்த வர ஆரம்பிச்சிருக்கு. பட் இன்றைக்கு இருபத்தஞ்சி வயசுலேயே சொந்த வீடு வேணும் அப்படிங்கிற கல்ச்சர் வந்து நிறைய டெவலப் ஆகி வந்திருக்குது. பல காரணங்கள் இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே வருது. சுடிதாருங்கிறது ஒரு உடையை வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் போடுறது கௌரவ குறைச்சல், அது பண்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் பரவலாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி எல்லோரும் சுடிதார் தான். அறுபது அறுபத்தஞ்சி எழுபது வயசில் கூட சுடிதார் போட்டுட்டு தான் வர்றாங்க. சேலை கட்டுற பழக்கம் இப்போ நிறைய குறைஞ்சி போச்சு. முந்தியெல்லாம் பழைய சினிமாலெல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிற ஒரு ஐம்பது நூறு பேர் காலேஜுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போயிட்டு இருப்பாங்க. எல்லோரும் சேலை கட்டிட்டு தான் போவாங்க. ஒருத்தர் கூட சுடிதார் போட்டு பார்த்துருக்கவே முடியாது. ஆனால் இன்றைக்கு நூறு பேர் போனாலும் ஆயிரம் பேர் போனாலும் எல்லாம் சுடிதாரோடு தான் போகிறாங்க. கல்ச்சர் கலாச்சாரங்கள் மாறிக்கிட்டே வருது. இடம், உண்ணக்கூடிய உணவும், உடுக்கக்கூடிய உடை, இருக்கக்கூடிய வீடு, இதிலெல்லாம் பல மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே வர்றது கண்கூடாக பார்க்குறோம். அதே போல் எந்த நாட்டுக்கு விற்க விரும்புகிறோமோ அந்த நாட்டில் உள்ள பண்பாடு, கலாச்சார மாற்றங்கள் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. மொழி மாற்றங்கள், மத மாற்றங்கள், அந்தந்த மதத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, எதை லைக் பண்ணுறாங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வகையில் நீங்கள் நாட்டை தேர்ந்தெடுக்கும் போது மிகவும் கவனமாக இருக்கணும். எல்லாத்தையும் விட மேலே ஒரு நாட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவு முறைகள் எப்படி இருக்குது, இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இப்போது நான் ஒரு லைவ் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நடந்த சம்பவம் ஒன்று. ஒருத்தர் ரொம்ப நாளைக்கு முன்னால் என்னை சந்திக்க வந்தார், இங்கே லோக்கலில் மதுரையிலேயே.
மெழுகுவர்த்தி எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன், மெழுகுவர்த்தி ஃபேக்ட்ரியே சொந்தமாக வச்சுருக்கேன், ஆனால் மெழுகுவர்த்தி வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியல, ஏன்னா விலை கட்டுப்படி ஆகலை, என்ன பண்ணுறேன்னு தெரியல, நீங்கள் ஏதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொன்னார். நான் ட்ரை பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் ஒதுக்கி செய்ய முடியலை, ஆனால் பண்ணலை. ஆனால் அப்போ உள்ள நிலவரம் இப்போ இப்போ அதே ஆள் சமயத்தில் நானே தொடர்பு கொண்டு கேட்டேன். தொடர்பு கொண்டு கேட்குறப்ப அவர் சொல்லிட்டார், இல்லை சார் நானே இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு சப்ளை எல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. நிலவரம் எப்படி மாறி போயிருப்பாங்க. இது என்ன, எதனால் இந்த மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தா ரொம்ப சின்ன விஷயந்தான். அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் உள்ள உறவு முறைகள். இப்போ அன்றைக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னால் கேண்டில் எக்ஸ்போர்ட் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் விற்கிற இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு ஒருத்தர் கேண்டில் மெழுகுவர்த்தி விற்கணும்னு முயற்சி பண்ணார்னா அவர் குறைஞ்சபட்சம் இந்த விலையை தான் விற்க முடியும். இதை விட மிக குறைந்த விலையில் மிக அதிக லாபத்தோட சைனாவில் இருக்கிறவர் அமெரிக்காவுக்கு கேண்டில் விற்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். அதனால் அவரோட போட்டி போட்டு ஜெயிக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. இங்கே லாபமே இல்லாமல் மிக குறைந்த லாபத்தில் நூறுரூவாய்க்கு விற்க முடியும் அப்படின்னு சொன்னால், சைனாவில் கொழுத்த லாபத்தோட எண்பது ரூபாய்க்கு விற்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. அதனால் அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இந்தியாவில் ஜெயிக்க முடியல. ஆனால் இன்று இந்தியா நம்பர் ஒன்னாக போயிருச்சு, சைனா ரொம்ப பின்தங்கிய நிலைமை போயிருக்கு. இது புள்ளி விவரங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் இந்த மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவு முறைகள் வலுவாயிருக்கு, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் உள்ள உறவு முறைகளில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் free trade agreement, preferential trade agreement இதை பற்றியெல்லாம் ஏற்கனவே யூடியூப்பில் சொல்லியிருக்கேன், விரிவாக சொல்லலை, இப்போ அதை தெரிஞ்சுக்கங்க. Free trade agreement, preferential trade agreement இப்படின்னு ரெண்டு இருக்குது. சுமார் எழுபத்தி ரெண்டு ட்ரேட் எக்ரிமெண்ட்ஸு இந்தியாவில் உலகத்தில் உள்ள பல நாடுகளுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இடையில அந்த ஒப்பந்தம் ஆகியிருக்கு, அது நடைமுறையில் இருக்குது. சமீபத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஒரு வருஷத்துக்கு முன்னால் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அந்த ஃப்ரீ ட்ரேட் எக்ரிமெண்ட் வந்து நடைமுறையில் செயல்படுத்தப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அது வந்ததுக்கப்புறம் சைனா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் உள்ள உறவு முறைகளில் பல மடங்கு முன்னேற்றம் ஏற்பட்டுக்கிட்டே வருதுன்னு புள்ளி விவரங்களை பார்க்கும்போது தெரியுது. அப்போது அந்த எக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, இந்திய அரசாங்கத்துக்கும் ஆஸ்திரேலிய அரசாங்கத்துக்கும் உள்ள ஒரு ஒப்பந்தம். இந்தந்த பொருள்கள் நீங்கள் இந்தியாவிலேருந்து என்ன பொருளை வேணாலும் ஆஸ்திரேலியாவில் இறக்குமதி செய்யுங்க, அதுக்கு நீங்கள் கஸ்டம்ஸ் டியூட்டியே கட்ட வேண்டாம், அதே போல் ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்தியாவுக்கு நாங்கள் அனுப்புகிற பொருளெல்லாம் நீங்கள் கஸ்டம்ஸ் டியூட்டி இல்லாமலே இறக்குமதி செஞ்சுக்கங்க அப்படின்னு ஒரு வர்த்தக ஒப்பந்தம், ட்ரேட் எக்ரிமெண்ட். இந்த மாதிரி எக்ரிமெண்ட்டு நிறைய இருக்குது. அப்போது அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் உள்ள ட்ரேட் எக்ரிமெண்ட்டு அந்த மாதிரி கிடையாது. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள ட்ரேட் எக்ரிமெண்ட்டில் அந்த மாதிரி கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டாமலே இறக்குமதி செய்கிறதுக்கு அமெரிக்க அரசாங்கம் அனுமதி பண்ணுது. அதனால் இவருக்கு இந்த மெழுகுவர்த்தியை கேண்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் கூடி போயிருக்கு. அது மட்டுமல்ல, சைனாவிலேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய செய்யக்கூடிய கேண்டில் மெழுகுவர்த்திக்கு ஆன்டி டம்பிங் டியூட்டின்னு ஒரு புதுசாக ஒரு டியூட்டியை வேறு லெவி பண்ணியிருக்கு. இந்த ஆன்டி டம்பிங் டியூட்டியை லெவி பண்ணதுனாலையும் ஏற்கனவே உள்ள கஸ்டம்ஸ் டியூட்டியை பே பண்ணி இறக்குமதி செய்கிறதுனாலையும் அமெரிக்காவில் உள்ள இறக்குமதியாளர் இவர் வந்து மிக அதிக செலவு பண்ணி இறக்குமதி செய்ய வேண்டியதாக இருக்குது. சைனாவிலேருந்து இறக்குமதி செஞ்சால், இந்தியாவிலேருந்து செஞ்சால் அந்த ஆன்டி டம்பிங் டியூட்டியும் கிடையாது. சாதாரணமாக ஃப்ரீ ட்ரேட் எக்ரிமெண்ட்டும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்க காரணத்தினால இவரால் இறக்குமதி செய்கிறதுல டியூட்டி கட்டாமலே இறக்குமதி செய்கிறதுக்கு அமெரிக்க இறக்குமதியாளருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால அதனால் இன்று சைனாவை விட இந்தியாவுக்கு கேண்டில் ஏற்றுமதி செய்கிறதுக்கான வாய்ப்பு பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இது புள்ளி விவரங்கள் பாதையால் தெரிய தெரிய முடியுது. இது மாதிரி பலவிதமான மாற்றங்கள் அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் உள்ள உறவு முறைகள், தூரம், அந்த நாட்டுடைய பண்பாடு, கலாச்சாரம், விருப்பு வெறுப்புகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு பொருளை எந்த பொருளை தேர்ந்தெடுத்து விற்க விற்க விரும்புகிறோம், அதை எந்த நாட்டுக்கு டார்கெட் பண்ணி விற்க முயற்சி பண்ணலாம். டார்கெட் கண்ட்ரி எது? ஓபிஓசி, ஒன் ப்ராடக்ட் ஒன் கண்ட்ரின்னு சொன்னேன். அந்த ஒரு கண்ட்ரியில் நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது கண்ட்ரி போகலாம், மூணாவது கண்ட்ரி போகலாம். ஒரு பொருளை ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் விரும்பினாலும் ரெண்டாவது பொருள் மூணாவது பொருளுக்கு போகலாமே தவிர பல முறை பல பலவிதமான பொருள்களை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் சார், எங்கே வேணாலும் விற்கிற ட்ரை பண்ணுறோம் சார் அப்படின்னு சொன்னால் அது வெற்றிகரமாக வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ அதனால் மொத்தத்தில் எக்ஸ்போர்ட் வியாபாரத்தில் நம்ம உட்கார்ந்து சிட் சிட்டிங் ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணணும். அலையிற வேலை இங்கே ஆல்மோஸ்ட் கிடையாது. எக்ஸ்போர்ட்டில் உட்கார்ந்து பார்க்குற வேலை கடினமாக இருக்குது, கடல் அளவுக்கு இருக்குது. அதனால் புள்ளி விவரங்களை, தகவல்களை, விவரங்களை கம்ப்யூட்டர் மூலமாக சேகரித்து உதவி செய்யும் நிறுவனங்களும் நிறைய நிறுவனங்கள் இருக்குது. குறிப்பாக உலகத்தில் உள்ள எல்லா நாடுகள்லையும் அந்த நாட்டு இந்திய ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃபீஸ் இருக்குது, இந்தியன் எம்பசிஸ். அந்த நாடுகளெல்லாம் தொடர்பு கொண்டு அவங்களுடைய அறிவுரைகள், யோசனைகள், தகவல்கள் இதெல்லாம் கேட்டு பயன்படுத்தி ஸோ கூட்டி கழித்து சரியான முறையில் தகவல் சேகரித்து சரியான முடிவெடுத்து அந்த முடிவின் அடிப்படையில் செயல் இதை உணர்ந்து செயல்படணும். அதனால் தேர்ந்தெடுக்கிற பொருளும் தேர்ந்தெடுக்கிற நாடும் வெற்றிக்கு மிக மிக முக்கியம் அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.